கவிஞர் கா.மு.ஷரிப் விருதுக்கான காணொளி இதோ.
காலமடி காலம் கலிகாலமடி காலம்.
பூவா மரமும் பூத்ததே,
பொன்னும் மணியும் விளைந்ததே.
குருவி சிட்டு குருவி சேதி தெரியுமா? ஓதி உணர்ந்தது போலே என்றும் உண்மையாய் நடந்து உயர்வோம் மண் மேலே.
பிழைக்காமலே பிழைக்க எண்ணும் காலமடி காலம், உத்தமரை திட்டுகிற காலமடி காலம்.
மாதா பிதா குரு தெய்வம் அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதா பிதா குரு தெய்வம்.
இளைத்தவனை மிரட்டுகிற காலமடி காலம், இலக்கியத்தை அழிக்க எண்ணும் காலமடி காலம், காலமடி.
இதனிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையில் கலந்துயர்வில் நிலை காண்பாய் அங்கே வாராய். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இது தானடா, வையகம் இது தானடா.
தமிழுலகம் மறந்து போன, தமிழ்நாடு கொண்டாடத் தவறிய ஆளுமை இது இவர் எழுதியதா என வியந்து பார்க்க வைத்த வித்தக கவிஞர் கவி கா.மு.ஷரிப் அவர்களை சமகால சந்ததிகளுக்கு சொல்ல வேண்டும் என SDPI கட்சி கருதியது. அதனால் அவர் பெயரால் ஒரு விருது என தீர்மானித்தோம். ஆம், அந்த காவிய கவிஞர் கா.மு.ஷரிப் அவர்கள் இன்றைய பாடலாசிரியர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் முன்னோடி என்பதால் இதோ அவர் பெயரால் SDPI கட்சியின் தமிழ்ச்சுடர் விருது. எழுத்து போராளி கவி பேராசான் கா.மு.ஷரிப் அவர்களின் பெயரிலான விருது பெறும் ஆளுமை ஒரு பார்வை. இவர் ஒரு எழுத்தாளர், இவர் ஒரு வழக்கறிஞர், இவர் ஒரு ஓவியர், இவர் ஒரு தமிழ் பற்றாளர், இவர் ஒரு திராவிட பெருஞ்சுடர், இவர் ஒரு சமூக செயல்பாட்டாளர், இவர் ஒரு பேச்சாளர், தாமிரபரணி ஓடும் நெல்லை சீமைக்காரர், தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறியப்பட்டவர், திராவிட சுடர் ஏந்தி பவனி வருபவர், மங்கா தமிழின் மகத்துவம் புரிந்தவர், படைப்பாற்றலை வாழ்நாளில் வசப்படுத்தியவர், தீன் போடும் தீனி தமிழ் ஆர்வலர்களுக்கு நல்ல தீனி என சொல்ல வைக்கும் படைப்பாளி.
இதோ இவரின் படைப்புகள். மொட்டு பதினேழு என்று மாலை முரசு இதழில் எழுதியது பரிசுக்குரியதாய் தொடக்கி வைக்க, எம்ஜிஆருடன் பேசுகிறேன், தன்னூத்து ராசா, யாசகம், மாறவர்மன் குலசேகரன் என எழுதிக் கொண்டே இருக்கிறார். பெற்ற விருதுகள் எஸ் ஏ ஆர் விருது, ஜீரோ டிகிரி விருது, யாவரும் விருது, கவிக்கோ விருது, சௌமா விருது, உமறு புலவர் விருது, அரசு சமூக வானொலி விருது என வாங்கிக் கொண்டே இருக்கிறார். இவர் ஓவிய ஆசிரியராய் உயர்த்த இவர் வழக்காடும் வலிமை பெற்று முப்பத்தைந்து வருடங்களாக வழக்கறிஞராய் வலம் வரும் இவரிடம் இளவலாக பயின்றவர்கள் பலரும் நீதி அரசர்களாகவும் அரசு வழக்கறிஞர்களாகவும் உயர்ந்துள்ளனர் என்பது இவருக்கு பெருமையே. தமிழ் மீதும் திராவிடம் மீதும் மாறா பற்றுறுதியோடு பயணிக்கும் பன்முக தன்மை கொண்ட பாசக்கார தமிழன். கட்சி அரசியல், இலக்கிய வட்டம், சமூக பார்வை, திருக்குறள், சங்க பாடல்கள் இவருக்கு மனப்பாடம் என்றால் புரிய முடிகிறது இவர் எத்தகைய வாசிப்பாளர் என்றும் தமிழை நேசிப்பாளர் என்றும். ஒரு துறையில் வெல்வதே சாதனை எனும்போது இவர் எழுதுகிறார், பேசுகிறார், வாசிக்கிறார், வழக்காடுகிறார், இலக்கிய வட்டத்திற்குள் பயணிக்கிறார், அரசியல் பாதையில் நகர்கிறார். இன்னும் இன்னும் என எண்ணும்போது பிரமிப்பாகவே வாழ்கிறார் என்பதாலேயே SDPI கட்சி இவரை கண்டெடுத்து கவி பேராசான் கவி காமு ஷெரீப் அவர்களின் பெயரிலான SDPI கட்சியின் தமிழ்ச்சுடர் விருதுக்கு தேர்வு செய்தோம். தேன் தடவிய தமிழ் படைப்பாளன், திகட்டாத திராவிடச் சுடர், நெல்லை தமிழன், வழக்கறிஞர், எழுத்தாளர் தீன் அவர்களுக்கு இவ்வாண்டிற்கான கவி காமு ஷெரீப் அவர்களின் பெயரிலான SDPI கட்சி வழங்கும் தமிழ்ச்சுடர் விருதினை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
இறைவனுக்கு எல்லா புகழும். அனைவருக்கும் வணக்கம். ஆற்றல் மிகுந்த SDPI கட்சியினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் அதன் செயலூக்கமான செயல்பாடுகளும் புரட்சிகரமான சிந்தனையும் பசியிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுதலை என்கிற முழக்கத்தோடு எழும்பியிருக்கிற எஸ்டிபிஐயினுடைய தோழர்கள், தூய தொண்டர்கள், மகளிர் அணியினுடைய செயல்பாட்டாளர்கள் எல்லோருக்கும் எனது இதயம் கனிந்த நன்றியை முதலில் தெரிவித்து, விழாவென்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக SDPI என்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அது ரெண்டாயிரம் பிணங்களை யாரும் தூரத்தில் நின்று கொண்டு பார்க்க கூட விரும்பாத ஒரு காலத்திலே எங்கள் ஊரிலே மூலைக்கரைப்பட்டியிலே ஒரு எஸ்ஐயினுடைய தகப்பனார் இறந்தபோது அவரை சங்கரங்கோயிலுக்கு எடுத்து சென்று அங்கே பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இடையிலே மக்களையும் எதிர்த்து போராடி அங்கே அந்த பிணத்தை நல்லடக்கம் செய்தது SDPI கட்சிதான் என்று எண்ணுகிற போது, இப்படி தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் ஒரு செயல்பாட்டு கட்சியாக SDPI என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனது குடும்பத்தை சார்ந்த மிக நெருங்கிய உறவினர்களும் அந்த கட்சியிலே மிக தீவிரமாக பணியாற்றுகிறார்கள் என்று பார்க்கிற போது உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியிலே இந்த மேடையிலே நிற்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியையும் உந்துதலையும் தருகிறது. சமூகத்திற்காக பாடுபடுகிற காலம் இந்த காலம் என்பதை நாம் உணர வேண்டியது இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலேயும் சிறுபான்மை மக்களையும் அடித்தட்டு மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களையும் புறம் தள்ளுகிற அல்லது அவர்களை அவமானப்படுத்துகிற, அவர்களை எப்போதும் ஒரு அங்கீகாரம், மனித அங்கீகாரம் கூட கொடுக்காத ஒரு சூழ்நிலையிலே பாசிச அராஜக கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற காலத்திலே ஒரு SDPI கட்சியினுடைய செயல்பாடு என்பது இது மாநிலம் தழுவிய அளவில் அல்ல, அல்லது இந்தியா தழுவிய அளவில் அல்ல, உலக மக்களுக்கு உதாரணமாக ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக, சிறுபான்மை மக்களினுடைய குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறது, என்றைக்கும் ஒலித்து கொண்டே இருக்கும் என்று உங்களை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஆளுமைகளை தேர்ந்தெடுப்பதல்ல விருதுக்கான தகுதி. இந்த விருது யாருக்கு கொடுக்கப்படுகிறதோ இங்கே இருக்கிற ஒன்பது ஆளுமைகளையும் பார்க்க பார்க்கும்போது நான் மட்டும்தான் இதிலே ஆட்மேன் அவுட் என்று சொல்வார்களே, அதை போன்ற ஒரு மனிதனாக இருக்கிறேன். சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய பாரதி போன்ற வழக்கறிஞர்களை தேர்ந்தெடுத்ததும் நவாஸ்கனி அண்ணன் அவர்களை தேர்ந்தெடுத்ததும் போன்ற பெரும் போராட்ட தியாகியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு அவர்களை தேர்ந்தெடுத்ததெல்லாம் மிகப்பெரிய இந்த விருதுக்கு அங்கீகாரம் என்று சொல்லி அத்தனை பேரையும் வாழ்த்தி எல்லோருக்கும் மத்தியிலே நின்று கொண்டு பேசுவதற்கு உரிமை தந்த தமிழக SDPI கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கும் அதனுடைய மற்ற இந்த விருது குழுவினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் உமரண்ணன் அவர்கள் என்னிடம் அடிக்கடி கேட்டு கேட்டு துன்புறுத்தியதை சொல்ல போகும்போது இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போதுதான் எவ்வளவு சிரமப்பட்டு அவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதும், அதை போல அந்த உருவாக்கத்திற்கு கூட நின்று செயல்பட்ட இளம் தலைவர்கள் இளம் தலைவர்கள் உருவாக்கிய அந்த காணொலி என்பது வரும் காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை சொல்லும். நீங்களெல்லாம் கணினி துறையிலே வெற்றி பெற்று பெரும் கட்சி தொண்டர்களாக மாற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பொன்னான வாய்ப்பினை தந்த உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெற்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.